வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நாம் சுவையான தயிர் சாதம் செய்வதற்கு ஒரு டம்ளர் அரிசியை நாலு டம்ளர் தண்ணீர் ஊற்றி குழைவாக வேக வைத்து எடுத்துக்கொள்ள வேண்டும். நாம் நன்றாக மசிக்க வேண்டும். இதனுடன் அரை கப் பால் சேர்த்து விட வேண்டும். நாம் காய்ச்சி ஆற வைத்த பால் அரை டம்ளர் சேர்த்து நன்றாக மசிக்க வேண்டும். நாம் இதேபோல் நன்றாக மசித்து கொள்ள வேண்டும். இந்த அளவு சாதம் குழைவாக மசிந்தவுடன் இதனுடன் ஒரு கப் தயிரை நாம் ஊற்றிவிட வேண்டும். நாம் கெட்டியான தயிரை ஊற்ற வேண்டும். நாம் தயிர் ஊற்றி நன்றாக மிக்ஸ் செய்ய வேண்டும். நாம் இந்த முறையில் தயிர் சாதம் செய்தால்தான் மிக சுவையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் தயிர் சாதம் தாளிப்பதற்கு பொடியாக நறுக்கிய பச்சை மிளகாய் ஒன்று, சிறிதளவு இஞ்சி பொடியாக நறுக்கியது, கறிவேப்பிலை, காய்ந்த மிளகாய் எடுத்துக்கொள்ள வேண்டும். நாம் தாளித்த பின் போடுவதற்கு மாதுளை முத்துக்களை எடுத்துக்கொள்ள வேண்டும். நாம் தாளிப்பதற்கு கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெயும் ஒரு ஸ்பூன் நெய்யும் ஊற்ற வேண்டும். சிறிதளவு நெய் சேர்ப்பதால் தயிர் சாதம் மிக சுவையாக இருக்கும். இப்பொழுது எண்ணெய் காயவும் நாம் கடுகை போட்டு விடலாம். கடுகு நன்றாக பொரியவும் நாம் நறுக்கிய பச்சை மிளகாய் இஞ்சியை சேர்த்து விடலாம். நாம் காய்ந்த மிளகாயும் சேர்த்து விடலாம். இவை நன்றாக பொரியவும் நாம் தயிர் சாதத்தில் சேர்த்து விடலாம். நாம் தாளித்ததை தயிர் சாதத்துடன் சேர்த்து நன்றாக மிக்ஸ் செய்ய வேண்டும். இப்பொழுது நாம் மாதுளை முத்துக்களை சேர்த்து விடலாம். நாம் பன்னீர் திராட்சை இருந்தாலும் இதனுடன் சேர்த்தால் மிக சுவையாக இருக்கும். நாம் இந்த அளவு மாதுளை பழம் போட்டால் சரியாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த முறையில் நாம் தயிர் சாதம் கிளறினால் மிக சுவையாக இருப்பதோடு மிக ஆரோக்கியமானதாகவும் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அருமையான தயிர் சாதத்துடன் நாம் லெமன் பிக்கிள் வைத்து சாப்பிட்டாலே அருமையாக இருக்கும். நாம் கொத்தமல்லி இலை தூவினாலும் மிக சுவையாக இருக்கும். இதை நாம் ஒரு பத்து நிமிடத்திலே செய்து விடலாம். நாம் குழந்தைகளுக்கு லஞ்ச் பாக்ஸ் கட்டும்போது இதனுடன் துருவிய கேரட்டையும் சேர்த்து மிக்ஸ் செய்து கொடுத்தோம் என்றால் விரும்பி சாப்பிடுவார்கள். மிக ஆரோக்கியமானதாகவும் இருக்கும். மிக ஆரோக்கியமான இந்த தயிர் சாதத்தை நாம் மிக விரைவில் செய்து விடலாம். Thank you friends.